நேயர்களுக்கு இன்றைய காலை வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோமா, ராசி பலனை பத்தி தான் பார்க்க போறோம். ஆமாங்க, ஒரு காலத்துல ஓ ஓன்னு பேய்கிட்டு இருந்தது இப்போ ஓ நோன்னு பேய்கிட்டு இருக்க ஃப்ரீ ஃபயரை பத்தி தான் பார்க்க. மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷமான நாள். ஏன்னா கேமுக்குள்ள ஓடுனா ஓசி கில்லு, படுத்தா பத்து கில்லுன்னு, எந்திரிச்சா எட்டு கில்லுன்னு உங்களுக்கு இன்னைக்கு கில்லு மலையா குமியுங்க. அதனால ராசியான இடம் பீக்கு, ராசியான கேரக்டர் கில்லி. க- கடகம் ராசி நேயர்களே, இன்னைக்கு உங்களுக்கு நாள் ரொம்ப ரொம்ப சுமாராக தாங்க இருக்கு. இன்னைக்கு நீங்க எவ்வளவுதான் பியர் மேட்ச் போனாலும் உங்களுக்கு வடக்கன் வந்து வாயிலே அடிப்பாங்க. உங்க ஃப்ரெண்டை கூப்பிட்டு போனீங்களா, அம்பிட்டையும் ஓசி கில்லு அடிச்சுட்டு உங்களுக்கு கில்லு தர மாட்டாங்க. இதற்கு பரிகாரம், அதுக்கு நீங்க சோலோவா போயிடலாங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ராசியான இடம் கிளாக் டவர், ராசியான கேரக்டர் ஆண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அடுத்த ஒரு வீடியோ முக்க வீடியோவில் சந்திக்க வணக்கம்.